இது வந்து எழுநூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் உள்ள டபுள் பெட்ரூம் பிளான் இப்போ பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஏணிப்படி ஸ்டேர்கேஸ் போட்டிருக்காங்க, ரெண்டு பில்லர் போட்டு. முதல்ல வராண்டா வராண்டா வந்து ஒம்போதரைக்கு அஞ்சு. வராண்டாவில் ஏறினதுக்கப்புறம் அப்படி மாடிப்படி ஏறி டெரஸ்க்கு போகிற மாதிரி ஸ்டேர்கேஸ் இருக்குது. வராண்டாலேருந்து லிவிங் பதிமூணுக்கு ஒம்போதரை, எல்லாம் ரவுண்டு ஃபிகராக வச்சுக்கலாம். நம்ம பத்துக்கு பதிமூணு இல்லை பத்துக்கு பதினாறு அந்த மாதிரி சைஸில் வச்சுக்கலாம். லிவிங்லேருந்து லெஃப்ட் சைடில் பெட்ரூமு பன்னெண்டுக்கு ஒம்போதுன்னு இருக்குது மெஷர்மெண்ட்டு. பதினொன்றுக்கு பத்து அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது, ஏழுக்கு நாலு, அது ஓகே தான். அப்புறம் லிவிங்லேருந்து ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், அதையும் பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வச்சுக்கலாம். இதுக்கு அட்டாச் டாய்லெட் கிடையாது. அப்புறம் லிவிங்லேருந்து பின்னாடி வந்து அது ஆக்சுவலாக டைனிங் ஒம்போதரைக்கு எட்டு, ஏன்னா அதை ஒட்டி தான் கிச்சன் வருது, ஒம்போதுக்கு ஏழுன்னு. ஸோ கிச்சன்லேருந்து டைனிங், டைனிங்லேருந்து பேக்யார்டு போகிறதுக்கு தனியாக டோர் இருக்குது. அந்த டைனிங் ஏரியாவிலேருந்து இன்னொரு பெட்ரூமுக்கும் டாய்லெட் இல்லை. ஸோ லிவிங்கில் இருக்கிறவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் வந்து இருக்குது. இதில் வந்து மொத்தம் அவுட்டர் டு அவுட்டர் மெஷர்மெண்ட் அந்த டைனிங் டு ஃப்ரண்ட்டு அந்த ஸ்டேர் கேஸ் ப்ரொஜெக்ஷன் வரைக்கும் முப்பத்தொம்போது அடி மூணு அங்குலம் இருக்குது. ஃப்ரண்டில் வந்து இந்த பெட்ரூமில் இருந்து அந்த பெட்ரூம் வரைக்கும் உள்ள அளவு வந்து இருபத்தி ஒம்பது அடி அவுட்டர் டு வால் மெஷர்மெண்ட்ஸு. அப்போது இதில் செப்பரேட்டாகவும் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது அந்த டைனிங்கோடைய ப்ரொஜெக்ஷன் அஞ்சடி, ரெண்டு டாய்லெட்டும் சேர்ந்து ஒம்பதே முக்கால் அடி, பெட்ரூம் பதிமூன்று அடி, பன்னெண்டு அடின்னு வச்சு ரெண்டு முக்கால் அடி சோறு போட்டிருக்குது. பதினாறு அடின்னு வச்சா ப்ளஸ் ஒன்றரை அடி, பதினேழு அடி வரும். அப்புறம் ஃப்ரண்டில் வந்து அந்த ஸ்டேர்கேஸ் ப்ரொஜெக்ஷன் வந்து பதினோரு அடி அந்த மாதிரி போட்டிருக்குது. இதில் இதுதான் பிளானு. இப்போ இந்த பிளானுக்கு உண்டான எலிவேஷன் கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவே இருக்குது. இதோடைய எலிவேஷன் பார்த்தா அந்த ஸ்டேர்கேஸ் வந்து ஃப்ரண்டில் ரெண்டு பில்லர் போட்டு அந்த வராண்டாவில் படி ஏறினோன்னா அதுலேருந்து அந்த ஸ்டேர்கேஸ் ஏறி டெரஸுக்கு போகிற மாதிரி இருக்குது. அது அந்த ஸ்டேர்கேஸ் ப்ரொஜெக்டடாக இருக்குது, கொஞ்சம் பார்க்குறதுக்கு எலிவேஷன் நல்லா இருக்குது. அந்த வராண்டாக்கு போகிறதுக்கு இது ஒரு சின்ன கேட் போட்டிருக்குது. பக்கத்துலேயே வந்து பெரிய கேட் போட்டு கார் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அது மாதிரி ஃப்ரண்ட் எலிவேஷன்லலாம் அந்த விண்டோ சென்டரில் வச்சு ரெண்டு பக்கமும் டிசைன் போட்டிருக்குது. பேரப்பட் வால்லையும் டிசைன்லாம் இருக்குது. சைடு வால்லையும் அந்த கலர் வந்து சேஞ்சஸ் இருக்குது. ஃப்ரண்டில் ஒயிட்னா அந்த சைடு வாலுக்கு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வராண்டாவில் வந்து அந்த மேலே ஏறி போகிற அந்த பேரப்பட் வாலில் வந்து கிரில்லெல்லாம் வச்சு ஒரு சின்ன ப்ரொஜெக்ஷன் கொடுத்து அதுவும் பார்க்க நல்ல லுக்காக இருக்குது. இந்த ஆங்கிள்லேருந்து பார்த்தா நமக்கு அந்த பெரிய கேட்டு காருக்கு போகிறது. இந்த சைடும் அதே மாதிரி அந்த வாலில் ஒரு சைடு வந்து கலர் கொடுத்து ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்குது. அந்த இது இன்னொரு பெட்ரூமோடைய விண்டோ, விண்டோவுக்கு ரெண்டு பக்கம் லேசர் டிசைன் கொடுத்துருக்குது. அதே மாதிரி அந்த பக்கம் சன்ஷேட்லலாம் வந்து ஒரு டைல் டாப்பில் போட்ட மாதிரியான ஒரு டிசைன் காமிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இது ரோடு லெவல்லேருந்து அந்த வீட்டோடைய இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா தெரியும். ரெண்டு கலர் ஒயிட் அண்டு அந்த இன்னொரு கலர் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்டேர் கேஸு அந்த பில்லர்ஸ்லாம் போட்டு ஃப்ரண்டில் ப்ரொஜெக்ஷன் இருக்குது. அது நல்லா லுக்காக இருக்குது. இது இந்த டைரெக்ஷன்லேருந்து ரோடு லெவல்லேருந்து அந்த காம்பவுண்ட் கேட்டு, காரு, அதுக்கு பின்னாடி பெட்ரூம் விண்டோ, இந்த இதெல்லாமே இருக்குது. இது நல்லா பண்ணியிருக்காங்க. சேனல் subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சேனல் subscribe பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே அப்டேட் வரும்.